Hi friends, welcome to Gomu's Lifestyle. கடையிலேருந்து லிக்விடெல்லாம் வாங்கிட்டு வந்து பாத்ரூமை தேய் தேய்ன்னு தேய்ச்சி க்ளீன் பண்ணாலும் பாத்ரூம் பளிச்சுன்னு இல்லையா? கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த நெடித்தன்மை ஒத்துக்காமல் மூச்சு விட கூட கஷ்டப்படுவாங்க. 10 ரூபாய் சோப்பு இருந்தால் போதும், விடாப்பிடியான உப்புக்கரை படிஞ்ச பாத்ரூம் டாய்லெட்டை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். கஷ்டப்பட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கணும்னு தேவையே இல்லை. இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. துணிக்கு போடக்கூடிய சோப்பு 10 ரூபா சோப்பு எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலுமே எடுத்துக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு பாதி சோப்பு வச்சுருந்தீங்கன்னா அதை கூட எடுத்துக்கோங்க. ஆனால் ஈரமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு துருவி எடுக்க கஷ்டமாக இருக்கும். நல்லா காஞ்சி போய் இருந்ததுன்னா துருவுறது ஈஸியாக இருக்கும். 10 ரூபா சோப்பை கேரட் துருவுற துருவியில் வச்சு துருவி எடுத்துக்கிறேன். இதை ஃபுல்லாக துருவணும்னு தேவையில்லை. இந்த சோப்பில் கொஞ்சமாக தான் துருவி எடுக்க போகிறேன். துணிக்கு ஊற வைக்க சோப்பு லிக்விடு யூஸ் பண்ணுறதோட இந்த சோப்பு வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதனால தான் சோப்பு லிக்விடு எடுக்காமல் துணிக்கு போடுற சோப்பு எடுத்திருக்கிறேன். துணியை மட்டும்தான் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கும்னு இல்லை, பாத்ரூமையும் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கும் இந்த சோப்பு. சோப்பை துருவி எடுத்தாச்சு பாருங்கள். நான் வந்து கொஞ்சமாக தான் துருவி இருக்கிறேன். ஒரு கால்வாசி பகுதி கூட நான் துருவி எடுக்கலை, மீதம் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். துருவன சோப்பு பவுடரை இன்னொரு பாக்ஸில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் soda உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது சமையல் soda, ஆப்பு soda சொல்லுவோம்ல, அதுதான். soda உப்பு விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்கு கரையை க்ளீன் பண்ணி கொடுக்க ரொம்ப யூஸ் ஆகும். அதே மாதிரி பேட் ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கும் soda உப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு lemon எடுத்திருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு ஒரு லெமனோட சாறையும் இதோட புழிஞ்சு ஊற்றிக்கலாம். லெமனோட சாறை புழிஞ்சு ஊற்றுனதும் மேலே பொங்கி வரும். ஏன்னா ஆப்ப soda சேர்த்துருக்கிறதுனால. லெமனும் விடாப்பிடியான உப்பு கரையை க்ளீன் பண்ணி கொடுக்கும். பாத்ரூமும் நல்லா வாசனையாக இருக்கும் lemon சேர்க்கறதுனால. லெமனுக்கு பதில் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு லெமனோட சாறையும் புழிஞ்சு ஊற்றியாச்சு. வெது வெதுப்பான வெந்நி எடுத்திருக்கிறேன். கொதிக்கிற அளவுக்கெல்லாம் வெந்நி வேண்டாம், கை சூடு தாங்குற அளவுக்கு வெந்நி இருந்தால் போதும். இதோட சேர்த்துக்கலாம். வெந்நி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த சோப்பு வந்து சீக்கிரமாக கரைஞ்சிரும் வெந்நி ஊற்றுறதுனால. இதுவே பச்சை தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கரையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். வெந்நி ஊற்றுனா உடனே கரைஞ்சிரும் சோப்பு. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் கரையிற அளவுக்கு. மூணே மூணு பொருள் தான் சேர்த்துருக்குறோம். இந்த பொருளை சேர்த்து க்ளீன் பண்ணும்போது உங்கள் பாத்ரூம் அழுக்காகவும் விடாப்பிடியான உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்தாலும் இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணும்போது பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். ஒரு ஜூஸ் பாட்டில் மூடியில் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்துருக்கிறேன். மேஜிக்கான இந்த லிக்விடை இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. ஒரு மேஜிக்கான க்ளீனிங் லிக்விடு ரெடி ஆயிருச்சுது. பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பாத்ரூமை காட்டிக்கிறேன். பாத்ரூம் எவ்வளோ அழுக்காகவும் உப்புக்கரை படிஞ்சு போய் இருக்குதுன்னு பாருங்கள். மேலே இருக்க செவுருலையும் திட்டு திட்டாக உப்புக்கரை இருக்குது.
இதையெல்லாம் இந்த லிக்விடு வச்சு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விடை எல்லா பக்கமும் தெளித்து விட்டுக்கலாம். பாத்ரூம் செவுரில் இருக்கிற டைல்ஸ்லையும் இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். உப்பு கரை அதிகமாக படிஞ்சு போய் இருந்தது அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் ஊற வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா உடனே தேய்ச்சிட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும்னு தேவையே இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். பாத்ரூம் பைப்புலையும் உப்பு கரை படிஞ்சிருந்ததுன்னா இந்த லிக்விடை தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கைப்பிடி உள்ள ஸ்க்ரப்பர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஈக்கம் தொடப்பம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ப்ரஷ் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கைப்பிடி உள்ள ஸ்க்ரப்பர் வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்குது. நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க நான் இதை தான் வச்சு க்ளீன் பண்ணுறதை. நான் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எப்படி அழுக்கு போகுதுங்கிறதையும். தேய்ச்ச அந்த ஒரு டைல்ஸுக்கும் தேய்க்காத அந்த ஒரு டைல்ஸுக்கும் இருந்த வித்தியாசம் இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குதுன்னு. கடையிலேருந்து கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது கையெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது அந்த மாதிரி எரிச்சல்லாம் இருக்காது. கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் யூஸ் பண்ணும்போது மூச்சு விடுறதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி லிக்விடு ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும்னு தேவையில்லை. பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். சொன்னால் நம்ப மாட்டேங்க, ஒரு வாட்டி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். பாத்ரூம் எப்படி க்ளீன் ஆயிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தேய்க்கும் போதே எப்படி அழுக்கு போகுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு லைவாகவே காட்டியிருக்கிறேன். இப்போ பாத்ரூமு ஃபுல்லாக நான் தேய்ச்சிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன் எவ்வளோ அழுக்கு போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்மளோட பாத்ரூமில் இருக்கிற விடாப்பிடியான அழுக்கு கரை, உப்பு கரை எல்லாமே போயிடும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ நல்லா பளிச்சுன்னு மாறிட்டு சுவரில் உள்ள டைல்ஸ்லையும் இந்த லிக்விடை தெளிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். உங்களுக்கு க்ளீன் பண்ணும்போதே அந்த வித்தியாசம் தெரியும். சோப்பு வந்து விடாப்பிடியான அந்த உப்பு கரையை க்ளீன் பண்ணி கொடுக்க ரொம்ப யூஸாக இருக்கும். அதே மாதிரி நல்ல முறை வரும், நமக்கு க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். சேர்த்துருக்கிற அந்த 3 பொருளும் பாத்ரூமை பளிச்சுன்னு நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ பாருங்கள், அந்த டைல்ஸ் நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு. அதில் இருந்த உப்புக்கரை எல்லாமே போயிருச்சுது. இனிமேல் பாத்ரூமை க்ளீன் பண்ண விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணணும்னு தேவையே இல்லை. பாத்ரூம் சுவரில் இருக்கிற டைல்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். வீட்டில் இருக்கிற வேலைகளே கொஞ்சம் கஷ்டமான வேலை, செய்கிறதுக்கும் பிடிக்காத வேலை என்ன அப்படின்னா அது இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணுறது தான். இந்த மாதிரி நம்மளே லிக்விடு ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இதுக்காக கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணி கஷ்டப்படாதங்க. பாத்ரூமில் இருக்கிற கதவுலையும் உப்பு கரை படிஞ்சு போய் இருக்குது. கீழே உள்ள பகுதி மட்டும் உப்பு கரையாக இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கரை இல்லை, அந்த தண்ணி படுற இடம் மட்டும் உப்பு கரையாக இருக்குது. இந்த லிக்விடை தெளித்து விட்டுட்டு நான் ஒரு சைடில் மட்டும் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். அந்த தேய்ச்ச சைடுக்கும் தேய்க்காத சைடுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். பாருங்கள் எவ்வளோ நல்லா உப்பு கரைலாம் போயிருக்குதுன்னு. கதவை ஃபுல்லாகவே நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன். தேய்க்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவே வந்து பாத்ரூம் கதவு வந்து உப்பு கரை படிஞ்சு அழுக்காகவும் இருந்தது.
தேய்ச்சி முடிச்சுட்டு தண்ணி ஊற்றி காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள், அந்த உப்பு கரை அழுக்கு கரை எல்லாம் போய் பாத்ரூம் டோரு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடுச்சுது. இந்த ஒரு லிக்விடு மட்டும் இருந்தால் போதும், பாத்ரூம் டைல்ஸு, கதவு, டாய்லெட்டு இதை எல்லாமே நல்லா பளிச்சுன்னு ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. டாய்லெட்லையும் அழுக்கு கரையாகவும் பாசி படிஞ்சு போய் இருக்குது. இந்த லிக்விடை தெளித்து விட்டுட்டு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி டாய்லெட் எப்படி இருந்தது, க்ளீன் பண்ணுனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். பாத்ரூம் டாய்லெட்டில் மஞ்சக்கரை படிஞ்சு போய் இருந்தாலும் பாசிக்கரை படிஞ்சு போய் இருந்தாலும் இந்த ஒரு லிக்விடு மட்டும் இருந்தால் போதும், டாய்லெட்டும் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். தேய்ச்சதுக்கு அப்புறம் பாருங்கள் டாய்லெட் எப்படி இருக்குதுன்னு, நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சுது. நீங்களும் இந்த ஒரு லிக்விடை மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் பாத்ரூம் டாய்லெட்டு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடும். பாத்ரூமை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். நான் ஒரு வாட்டி காட்டுறேன் பாருங்கள். க்ளீன் பண்ணதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மின்னுது. இந்த ஒரு லிக்விடு மட்டும் இருந்தாலே போதுங்க. விடாப்பிடியான உப்புக்கரை, அழுக்குக்கரை, மஞ்சக்கரை, பாசிக்கரை படிஞ்சு போய் இருந்தாலும் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடும். இனிமேல் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக அதிக விலை கொடுத்து லிக்விடெல்லாம் வாங்காதங்க. நம்மளே வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். 10 ரூபாய் சோப்பு மட்டும் இருந்தால் போதும். இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி க்ளீனிங் டிப்ஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. அதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.